கிராமத்துக்கு நடந்தது என்ன?
அம்பாறை நிந்தவூரில் உள்ள மர்ஹூம் அஷ்ரப் ஞாபகார்த்த வரவேற்பு மண்டபம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் திகதி அப்போது துறைமுக அபிவிருத்தி புனர்வாழ்வு புனரமைப்பு அமைச்சராக இருந்த மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃபினால் இதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. எனினும் கட்டடத்தின் நிர்மாண பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டு இன்று இவ்வாறு காட்சியளிக்கின்றது. இருபத்தைந்து வருடங்களாக மக்களுக்கு பயன்படாத இந்த கட்டடம் பாழடைந்து கால்நடைகளின் வாழ்விடமாக மாறியுள்ளது.
இது முக்கியமாக தேவைப்பட்டது. எத்தனை வருஷமாக கிடக்கு. நிந்தவூருக்கு மிச்சம் ஒரு அவமானமாக இருக்குது. இருபத்தஞ்சி வருஷமாக சும்மா அப்படியே கிடக்கு.
தேர்தல் காலங்களில் வாக்குறுதிகள் வழங்குகிறார்கள் ஒவ்வொருவரும் வந்து. மேற்படி வாக்குறுதிகள் தந்துவிட்டு பிறகு அரசாங்கம் அமைத்தவுடன் வாக்குறுதிகளை மறந்து விடுகிறார்கள். மக்களின் பல லட்சம் ரூபா பணங்கள் முடங்கி போய் உள்ளன. அரசாங்கங்கள் பல அரசாங்கங்கள் வந்தும் இதை புனரமைக்கவில்லை.
கீழ்த்தளம் உட்பட நான்கு மாடிகளை கொண்ட இந்த மண்டபத்தை முழுமையாக கட்டி முடிக்க பல்வேறு தடவைகளில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட போதிலும் கட்டடம் முழுமை பெற்றதாக தெரியவில்லை.
பூர்த்தியாக முடியவும் இல்லை, முடிஞ்சதை பயன்படுத்தவும் இல்லை. மாடு மாடும் அடைச்சிட்டு வீணாமல் அநியாயப்படுத்துது. நீண்ட காலமாக இது கிடக்க கிடக்க பாழடைஞ்சு கொண்டே இருக்குது. மக்களுக்கு ஒரு பயன்படுத்துகிறதாக இல்லை.
இந்த அபிவிருத்தி திட்டத்தின் இன்றைய நிலைமைக்கு கடந்த இருபத்தைந்து வருடங்களாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்கள் பொறுப்பு கூற வேண்டுமல்லவா? இந்த கட்டடத்தை நிர்மாணிப்பதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட பல கோடி ரூபாய் நிதி முறையாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா? இது தொடர்பில் ஆராய்வதோடு இந்த திட்டத்தை விரைவில் பூரணப்படுத்தி மக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கையளிக்க வேண்டியது அவசியமாகும்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?